இசையமைப்பாளர் அனிருத் இசை நிகழ்ச்சிக்கு தடை கேட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் முறையீடு செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் விவரங்களை செய்தியாளர் சுரேஷ் வழங்கிட கேட்கலாம். சுரேஷ், வணக்கம். அனிருத் சார்பில் எப்போது இசை நிகழ்ச்சி அறிவிக்கப்பட்டிருக்கிறது? தற்போது தடை கோரிய நபரின் விவரம் என்ன? இந்த மனு மீதான விசாரணை எப்போது நடைபெற இருக்கிறது?
வணக்கம். அதாவது சென்னை கிழக்கு கடற்கரை கடற்கரை சாலையில் இருக்கக்கூடிய கூவத்தூர் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய மார்க் சொர்ணபூமி என்ற இடத்துல ஹுக்கும் என்ற பெயர்ல வந்து அனிருத்தினுடைய இசை நிகழ்ச்சி வந்து நடைபெற இருக்கிறது. நாளை நடைபெற இருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சிக்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு, முன்பதிவு உள்ளிட்ட விவரங்களை வந்து அனிருத் வந்து ஏற்கனவே வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில மாவட்ட ஆட்சியருடைய அனுமதி இல்லாமல் இந்த நிகழ்ச்சி நடத்தப்படுவதாக கூறி இந்த நிகழ்ச்சிக்கு தடை கேட்டு செய்யூர் தொகுதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய எம்எல்ஏ பனையூர் பாபு தரப்பில் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் முன்பு இன்றைக்கு காலை முறையீடு செய்யப்பட்டது. இந்த முறையீட்டை கேட்ட நீதிபதி இந்த விவகாரம் தொடர்பாக மனு தாக்கல் செய்யப்படும் பட்சத்தில் அந்த மனு எண்ணிடப்பட்டால் இன்று பிற்பகல் இரண்டு பதினைந்து மணிக்கு இந்த மனுவை விசாரணைக்கு எடுத்துக் கொள்வதாக நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அறிவித்திருக்கிறார்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.